வணக்கம் நண்பர்களே, Australia vs South Africa first T20 சும்மா வேறு லெவலாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஆஸ்திரேலியா வேறு லெவலாக பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா அவங்களோட பயங்கரமாக வந்து காம்பினேட் பண்ணி அவங்களும் கம்பேக் பண்ணுறாங்க. இப்படி பயங்கர விறுவிறுப்பாக போன மேட்ச்சு எப்படி யார் பக்கம் திரும்பிச்சு யார் இந்த முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க அப்படிங்கிற தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணுறோம்னால ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச டிராவிஸ் ஹெட்டு அண்ட் மிச்சல் Marsh ரெண்டு பேரும் அருமையான ஓப்பனிங் பார்ட்னர்ஸில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட டோட்டலாக அப்படியே கொலாப்ஸ். மிச்சம் டிராவிஸ் ஹெட்டு ஆரம்பமே அவரோட விக்கெட்டை கொடுக்க, ப்ளஸ் அதுக்கப்புறம் அந்த ஜோஸ் இங்கிலீஷும் பார்த்தீங்கன்னா அவரும் டக் அவுட்டு வந்த மொதல் பாலே அவரும் விக்கெட்டை கொடுக்க, ப்ளஸ் மிச்சில் மார்ஸும் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு ரெண்டு பவுண்டரி கிளியர் பண்ணார். அவரும் பார்த்தீங்கன்னா விக்கெட்டை விட்ட ஓவராலாக 3 ஓவருக்கு 30 ரன்னுக்கு 3 விக்கெட் வந்து தடுமாற ஆரம்பித்தாங்க ஆஸ்திரேலியா. ப்ளஸ் அதுக்கப்புறமாவது ஒரு ஃபயர் ஃபேக்டர் உருவாகுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது கேமரன் கிரீன் உள்ளே வந்த உடனே சும்மா வேறு லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுங்க. எஸ்பெஷலி இவர் 2 ஓவர் தான் நின்னார் கிரீஸில். 2 ஓவரில் பார்த்தீங்கன்னா 35 ரன்னு சும்மா வேறு லெவலில் 6 பவுண்டரின்னு சும்மா கடாசு கடாசுன்னு கடைசிட்டார். ஆனால் அவரையும் ரொம்ப நேரம் நிலைக்க விடல ரபாடா, அவரையும் பார்த்தீங்கன்னா தொக்கா தூக்குனார். ஓகே, அதுக்கப்புறம் ஏதாவது கம்பேக் பண்ணுவாங்க ஆஸ்திரேலியா, மறுபடியும் இதே ஃபயர் ஃபேக்டரோட விளையாட நினச்சிட்டு இருக்கும்போது பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா 6 ஓவருக்கு 70 ரன்னு 6 விக்கெட்டை விட்டு இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க ஆஸ்திரேலியா. அப்போ தாங்க மனுஷன் Tim David என்ட்ரி கொடுத்தாரு. Tim David மட்டும் ஒரு முனையில் ஓவருக்கு 2 பவுண்ட்ரி 1 பவுண்ட்ரி அப்படின்னு கிளியர் பண்ணி ஸ்கோர் ஆஸ்திரேலியாவோட ரன்னை பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விறுவிறுன்னு ஏற்ற ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் இவரோட ஸ்கோரும் சூப்பராக வந்தது, ஆஸ்திரேலியாவோட ஸ்கோரும் சூப்பராக வந்தது. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் 83 ரன்னுக்கு தனது விக்கெட்டை லூஸ் பண்ணார். ஆஸ்திரேலியாவுக்கும் நல்ல ஒரு ஸ்கோரை வந்து செட் பண்ணாருங்க. ஸ்டார்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா என்னதான் தடுமாறினாலும் மிடில் Tim David ஆஸ்திரேலியாவை தூக்கி நிறுத்தினார். டெத் ஓவரில் மறுபடியும் சவுத் ஆப்பிரிக்கா பயங்கர ஒரு கம்பேக் பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்களால அடிக்க விடாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஓவராலாக ஆஸ்திரேலியா 20 ஓவருக்கு 178 மட்டும்தான் அவங்களால அடிக்க முடிஞ்சே தவிர பெரிய லெவலில் ஸ்கோர் அடிக்க முடியாது. Tim David மட்டும் 83 ரன் அடித்தார். அவர் அடிக்கலைன்னா டோட்டலாக ஆஸ்திரேலியா இன்றைக்கி வந்து ஷட் டவுன் ஆகியிருப்பாங்க. ஓகே, 178ஓட அடித்தா 179 ரன் அடித்தா அந்த வெற்றியில் கூட ஆரம்பித்த சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட கேப்டன் எய்டன் மார்கம் மொதல் ஓவர்லேயே 3 பவுண்டரி கிளியர் பண்ணாருங்க. மொதல் ஓவர்லேயே 3 பவுண்டரி கிளியர் பண்ணி சும்மா வேறு லெவலில் ஆரம்பித்தார். அதுவும் ரொம்ப நேரம் நினைக்கல. அதே ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஜெஸ் ஏஸ்லோடோட ஓவரில் கடைசி பாலில் தனது விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கக்கூடிய நம்மளோட சிஎஸ்கேவோட பெஸ்ட்டு பிளேயர் பார்த்தா டெவால் பிரேசர், அவரு ஏதாவது சும்மா அதிரடி காம்பாரான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ப்ளஸ் அவரையும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு தூக்கிட்டாங்க. ஓவராலாக ஆஸ்திரேலியாவாவது வந்து பார்த்தீங்கன்னா 6 ஓவருக்கு ரொம்ப தடுமாறி 6 விக்கெட் விட்டாங்க. ஆனால் இவங்க ரொம்ப அதுக்கும் ரொம்ப மோசமாக 3 விக்கெட் விட்டு தடுமாறிட்டு இருந்தாங்க பவர் பிளேயில். ப்ளஸ் இருந்தாலும் 48 ரன் தான் அடிக்க முடிஞ்சது. அவங்க வந்து 70 ரன் அடிச்சிருந்தாங்க பவர் பிளேயில், இவங்க வெறும் 48 தான் அடிக்க முடிஞ்சது.
ஆனால் அதுக்கப்புறம் ரிக்கல்டனும் கிறிஸ்டன் ஸ்டப்ஸும் சேர்ந்து சும்மா வேறு லெவல் பார்ட்னர்ஷிப்புங்கிறத அமைச்சாங்க. கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் அவர் சைடு காட்டு காட்டுன்னு காட்ட, ப்ளஸ் ரிக்கல்டனும் ரெண்டு பேரும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இந்த T20 மேட்சை நம்ம வந்து எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க, ஏன்னா இவங்க அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து செட் பண்ணிட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் எப்படியாவது அந்த வெற்றியை பதிவு செஞ்சிடும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மிடில் மறுபடியும் என்ட்ரி கொடுத்தாரு ஜேஸ் ஹேஸ்லூட்டுங்க. ஜேஸ் ஹேஸ்லூட்டு மறுபடியும் உள்ள என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிறிஸ்டன் ஸ்டப்ஸோட விக்கெட்டையும் எடுக்க, ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போஸோட விக்கெட் எப்படின்ட்டு டக்கு டக்குன்னு 2 விக்கெட் அவர் எடுக்க, அதுக்கப்புறம் ஆடம் ஜாம்பா நீ மட்டும் தான் விக்கெட் எடுப்பியான்னு சொல்லிட்டு நானும் 2 விக்கெட் எடுக்கிறேன்ட்டு அவரும் 2 விக்கெட் எடுக்க, மறுபடியும் அகல பாதாள குழியில் வந்து மறுபடியும் சவுத் ஆப்பிரிக்கா தள்ளினாங்க ஆஸ்திரேலியாவோட பவுலிங் யூனிட். 2 ஓவருக்கு 37 அடித்தா அந்த வெற்றி. இக்கட்டான சூழ்நிலை மாட்டின சவுத் ஆப்பிரிக்கா கடைசி இந்த 19வது ஓவரில் 16 ரன் அடிப்பார் ரிக்கல்டன். கடைசி ஓவருக்கு தேவை 21 ரன்னு. 21 ரன்னு ஸ்ட்ரைக்கில் ரிக்கல்டன் ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும் போது பெஞ்சமின் தான் கடைசி ஓவர் பவுல் பண்ணுவார். கடைசி ஓவருக்கு வெறும் 3 ரன் மட்டும் தான் பெஞ்சமின் கொடுப்பாரு. ஒரு விக்கெட் ரிக்கல்டனோட விக்கெட்டும் எடுப்பார். கடைசியில் 17 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அவங்களோட மொதல் வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த T20 சீரீஸில் அவங்களோட வெற்றியை பதிவு செஞ்சது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவோட போராட்டம் டோட்டலாக வீணாக போச்சு. இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவோட நம்பர் 1 பவுலர் ஜெஸ் ஹேசல்வுட் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பத்தில் அவர் ஸ்டார்டிங்கில் எடுத்த விக்கெட், அது மட்டும் இல்லாமல் நல்லா போயிட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்கை கொலாப்ஸ் பண்ணதே அவர் தாங்க. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் டக்குன்னு 2 விக்கெட் எடுத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை உள்ளே கொண்டு வந்தார். சவுத் ஆப்பிரிக்காவை மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு அகல பாதாளுக்கு தள்ளினார். ஆடம் ஜாம்பாவும் நல்ல கை கொடுத்து இந்நேரம் இந்த மாதிரி வெற்றிக்கு உதவியிருக்காங்க. இந்த வெற்றி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பேட் வெற்றின்னு சொல்லும். நல்லா ஆரம்பித்து ப்ளஸ் கடைசியில் ஒரு தோல்வியில் முடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்காது. எதனால் சொல்கிறேன், வீடியோ ரொம்ப லேட் ஆயிருச்சு, இருட்டாயிருச்சு. அதனால தான் என்னால் எடுக்க முடியல. லைட்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டிலாம் கம்மி தான். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.